Hi friends, welcome back to the internet cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் அதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சல் துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா வேறு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா tenth, twelfth, any degree, diploma படித்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா Apply பண்ணிக்க முடியும். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் இருக்குது. அதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க மட்டும் இந்த வீடியோ வந்து Apply பண்ணிக்கோங்க. இதை Apply பண்ணுறது எப்படி, என்னென்ன ஸ்டெப்லாம் இருக்குது, யாரெல்லாம் இதுக்கு வந்து எலிஜிபிள் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இந்த வீடியோக்கு கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் உள்ள அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி வேலைவாய்ப்பு தகவல் வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க நீங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா அரசு நிரந்தர வேலைவாய்ப்பு. இதுக்கு வந்து எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது, எந்த ஒரு எக்ஸாமினேஷனும் கிடையாது. டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும்தான் எடுக்க போகிறாங்க. இன்டர்வியூ நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்கன்னா இந்த ஜாப்புக்கு உள்ளார போயிடலாம். இந்த ஜாப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு விதமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இன சுழற்சி அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது எஸ்டி எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க த்ரீ இயர்ஸும், ஓபிசி பிரிவினருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஏஜ் குவாலி ஏஜ் லிமிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினெட்டு வயசுக்கு வந்து மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் பதினெட்டு வயசு. இந்த வேகன்சி இந்த Notification லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி தகுதி விருப்பம் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் நல்லா ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து Apply பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பதிவு தபாலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா Apply பண்ண சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மெத்தட் கிடையாது, ஆஃப்லைன் மெத்தட் தான். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு சரி பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபதுங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மு. உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டி என்ன கேண்டி கேண்டிடேட்டோட நேமு, அவங்களுடைய டீட்டெயில்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அட்டாச் பண்ணி தேவையான ஆவணத்தை வந்து அட்டாச் பண்ணி த பதிவு தபால் மூலிமா வந்து Apply பண்ண சொல்லியிருக்காங்க. தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க மட்டும் வந்து Apply பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லார் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா post office இல் வந்து வேலை வந்து ஒன் இயருக்கு ஒரு டைம் தான் வந்து அப்ரோ recruitment வந்து போடுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.